வணக்கம் Paliyal Manthiram TV நேயர்களே. ஸோ அண்ணனோட Aadhavan Siddhashram private limited, Aadhavan pharma நிறுவனங்களை பற்றி உங்களுக்கு தெரியும். கடந்த முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளாகவே மக்கள் சேவையில் ஒரு சிறு துளியாக உடல் நலம் சார்ந்த சேவையை நாங்கள் பண்ணிட்டு வர்றோம். ஸோ எங்களுடைய மருந்துகள்லாம் பார்த்துருப்பீங்க. சில அதாவது நாம் வந்து இதற்கு முன்பாக வந்து எங்களுடைய மருந்துகள் ஜாயின்ட் வெஞ்சர் அடிப்படையில் வட இந்தியாவில் இருக்கக்கூடிய, நார்த்தன் இந்தியாவில் இருக்கக்கூடிய சில கம்பெனிகளோட டையப்போடு சேர்ந்து எங்களுடைய ஃபார்முலேஷனை மருந்துகளாக தயார் பண்ணி சந்தைப்படுத்திகிட்டு இருந்தோம். அது உங்களுக்கு தெரியும். ஃப்யூச்சரில் வந்து நிறைய தம்பிகள் கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க, அண்ணா உங்களுடைய மருந்துகள் முழுக்க முழுக்க தமிழ்நாட்டிலே நீங்கள் வந்து தயாரிக்கணும்னு சொல்லி தம்பிகளுடைய வேண்டுகோளுக்கு வேண்டுகோளுக்கு ஏற்ப வந்து கடலூர் மாவட்டம் வேப்பூர் தாலுகாவில் வேப்பூரில் இரண்டு ஏக்கர் இடம் வாங்கப்பட்டு அங்கே வந்து எங்களுடைய ஆதவன் பார்மாவை நாங்கள் வந்து கம்பெனியை வந்து நிறுவி வரையறை உட்ப அதாவது அரசு வரையறைக்கு உட்பட்டு அனுமதி எல்லாம் வாங்கி லைசன்ஸ்லாம் வாங்கி ஃபார்ம் டுவெண்ட்டி ஃபைவ் டி அடிப்படையில் தற்பொழுது நாங்கள் வந்து மருந்துகளை தயார் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறோம். மருந்துகள் அனைத்தும் மிக தரமான முறையில் நாங்கள் வந்து தயார் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ என்னென்ன மருந்துகள் இப்போ நாங்கள் தயார் பண்ணுறோம் அது சார்ந்த சில தகவலை உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ வருங்காலத்தில் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் வகையான மருந்துகள் தயார் பண்ணணும் அப்படின்றது அண்ணனோட விருப்பம். ஸோ எல்லா மருந்துகளும் தரமாகவும் தமிழ்நாடு முழுக்க அனைத்து கடைகள்லையும் நாட்டு மருந்து கடைகள்லையும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றது என்னோடய விருப்பம். ஸோ அதன் மூலம் வந்து சுய வேலைவாய்ப்புகளை வந்து உருவாக்கக்கூடிய முறைகளையும் கொண்டு வரணுன்றது என்னுடைய விருப்பம். ஸோ தம்பிகளுக்கு வந்து மருந்துகள் மருந்துகள் சார்ந்து ஆர்வம் இருந்தால் ஸோ அதை நீங்கள் வந்து என் கூட நீங்கள் வந்து நேரடியாக உட்காந்து பேசுகிறதுக்கு இப்போ வசதி வாய்ப்புகளை நாங்கள் உருவாக்கியிருக்கிறோம். நேரடியாக கூட வந்து இந்த மருந்து சார்ந்த வணிகத்தில் நீங்கள் ஈடுபடுறதுக்கான ஒரு வாய்ப்பை வந்து என்னால் உருவாக்க முடியும். நேரடி சந்திப்பு, நேரடி ஆலோசனை இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ ஆதவன் பார்மா சார்பாக தற்பொழுது தயாரிக்கக்கூடிய மருந்துகள் பார்த்தீங்க அப்படின்னா கோகிலாக்ஸா கேப்சியூல். இந்த கோகிலாக்ஸா கேப்சியூல் உங்களுக்கே தெரியும், அணுவிருத்திக்கு மிக சிறந்தது. கோக்ஷுரா ஆண்களுடைய ஆண்மைக்கு சிறந்தது. பாஷாண பேதி யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷனுக்கு மிக சிறந்த மருந்துன்னு சொல்லுவோம். கருங்காலி கேப்சியூலு உடல் வன்மைக்கு மிக மிக அற்புதமான ஒரு மருந்து. திராட்சா விதைகளை பா பாதுகாக்கக்கூடிய ஒரு அற்புதமான மருந்து. அமுக்கரா நாடி நரம்பெல்லாம் நல்லா வந்து உங்களுடைய பாடியை ரெஜுவனேட் பண்ணக்கூடிய அளவுக்கு வந்து வலு தரக்கூடிய மருந்து. டர்மரிக் கேப்சூல் பிளட் பியூரிஃபிகேஷனுக்கு, சர்மம் சார்ந்த நோய்களுக்கு டர்மரிக் கேப்சூல் மிக சிறந்த மருந்து. அதே போல் ரத்னபுருஷ் ஓரிதழ் தாமரை உயிரணுக்களை உற்பத்தி செய்வதில் முன்னணி வகிக்கக்கூடிய ஒரு மருந்து.
ஆத்மகுப்தா என்று சொல்லக்கூடிய கான்ஸ்பீச் நம்மளுடைய மத்திய நரம்பு மண்டலத்தை வலுப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான மருந்து. பிளாந்தஸ் என்று சொல்லக்கூடிய கீழாநெல்லி கல்லீரலை முறைப்படுத்தக்கூடிய ஒரு மருந்து. அர்ஜுனா என்று சொல்லக்கூடிய மருதம்பட்டை, மருதம்பட்டை கேப்சூல் இருதயத்துக்கு மிக மிக நல்லது. விதைகள் சார்ந்த பிரச்சனைக்கும் அற்புதமான மருந்து. இரத்த அழுத்தத்தை சரி செய்வதில் முன்னோடி மருந்து என்று சொல்லலாம். அதே போல் பிரண்டையை வஜ்ரவல்லின்னு சொல்லுவோம். ஸோ பிரண்டையை வந்து எலும்புகள் வலுப்பெறுவதற்காக ஆதவன் பார்மா தற்பொழுது அறிமுகப்படுத்தி இருக்கிறது. வில்வம் கேப்சூல் குடற்புண்ணை ஆற்றவும் இரத்த அழுத்தத்தை குறைக்கவும் சரு சர்மம் சார்ந்த பிரச்சனைகளை சரி செய்யவும் அற்புதமான மருந்து. ஜம்பு என்று சொல்லக்கூடிய நாவல் கொட்டை சர்க்கரை வியாதிக்கு மிகச்சிறந்த மருந்து. கன்னியசாரா என்று சொல்லக்கூடிய சோத்துக்கத்தாழை உடல் உஷ்ணம் மேக வெட்டைக்கு அற்புதமான மருந்து. அதே போல் வந்து ஜிஞ்சர் கேப்சூல் வடிவில் நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். வாயு கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் அசிடிட்டிக்கு வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமான மருந்து. லசுனான்னு சொல்லக்கூடிய கார்லிக் பூண்டு கேப்சூல் இருதயத்திற்கு அற்புதமான மருந்து. ஒமேகா த்ரீ ஒமேகா சிக்ஸ் டெஃபிஷியன்சிக்கு வந்து ஒரு உணவு முறை மருந்தாகவே இதை பயன்படுத்தலாம். துளசி கேப்சூல் சளி இருமல் கபம் சார்ந்த பிரச்சனைக்கு ஒரு நல்ல மருந்து. நிம்பா கேப்சூல் வேப்பிலையிலிருந்து தயாரிக்கக்கூடிய மருந்து. சர்க்கரை நோய் வராமல் தடுக்கக்கூடிய ஒரு தடுப்பு மருந்து. வசாக்கா கேப்சூல் என்பது ஆடாதொடாவை கொண்டு செய்யக்கூடியது. ஆடாதொடா வந்து சளி கபம் தொண்டை சார்ந்த நோய்கள் டான்சிலிட்டிஸ்க்கு மிகச்சிறந்த மருந்து. அதே போல் வந்து சந்தனம் கேப்சூல் பாடி ஹீட் அதிகமாக இருக்குது அப்படின்னா அதுக்கு வந்து சந்தனம் கேப்சூல் நாங்கள் பண்ணியிருக்கோம். அதே போல் வந்து தாண்டிக்காய் தாண்டிக்காய் கேப்சூல் வந்து நாங்கள் வந்து அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். மலச்சிக்கலுக்கு மிக மிக நல்லது. அருகம்புல் கேப்சூல் பிளட் பியூரிஃபை பண்ணக்கூடியது. மூலிகைகளின் முன்னோடி முதல் மூலிகை என்ற பெயர் பெற்றது அருகம்புல். ஸோ அருகம்புல் கேப்சூல்ஸும் வந்து ஆதவன் பார்மா தயாரிக்க ஆரம்பிச்சிருக்கிறோம். அதே போல் வந்து திரிபலா, நெல்லிக்காய் கடுக்காய் தாண்டிக்காய் சேர்ந்த கூட்டுக்கலவை திரிபலா. ஒரு சிலருக்கு பவுடர் ஃபார்ம் சாப்பிட இயலாது. எக்ஸ்ட்ராக்ட் நெல்லிக்காய் கடுக்காய் தாண்டிக்காய் கலந்த எக்ஸ்ட்ராக்டை வச்சு திரிபலா கேப்சூல் நாங்கள் தயார் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறோம். அதே போல் லோட்டஸ் கேப்சூல்ஸ், லோட்டஸ் தாமரை பூவிலிருந்து கேப்சூல் நாங்கள் பண்ணிகிட்ருக்கிறோம். அதே போல் வந்து திரிகடுகு கேப்சூல்ஸ், இன்னும் நிறைய மருந்துகள் வருது. திரிகடுகு உங்களுக்கு தெரியும், சாதாரணமாக வந்து கபம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு மிக பொதுவாகவே நீங்கள் வந்து காமனாக பயன்படுத்தக்கூடியது. சுக்கு மிளகு திப்பிலி கலந்தது. அதுவும் கேப்சூல் வடிவில் வந்து நாங்கள் வந்து தயார் பண்ணியிருக்கோம். இன்னும் வரக்கூடிய காலங்களில் மார்ச் மாதத்துக்குள்ளே நாங்கள் கிட்டத்தட்ட வந்து இன்னும் நிறைய மக்களுக்கு தேவைப்படக்கூடிய அத்தியாவசியமான மருந்துகளை வந்து நாங்கள் வந்து சந்தைப்படுத்த காத்திருக்கிறோம். ஸோ எங்ககிட்ட நீங்கள் காண்டாக்ட் ஏதாவது கொஞ்சம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா, உங்களுக்கு ஏதாவது ஒரு விருப்பம் இருக்குது மருந்துகள் சார்ந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து என்னை வந்து பாருங்கள், கன்சல்ட் பண்ணுங்கள்.
உங்களுக்கு வந்து சில கைடன்ஸ் நான் தர்றேன். ஸோ எங்களுடைய மருந்துகளை பயன்படுத்தக்கூடிய எங்களுடைய பேஷண்ட்ஸ் எல்லாமே வந்து நமது மருந்துகளோட தரம் உங்களுக்கு தெரியும். ஸோ புதிதாக அறிமுகப்படுத்தியுள்ள மரு மருந்துகளை நீங்கள் வந்து உங்களுக்கு தேவைப்படும் பொழுது கண்டிப்பாக பயன்படுத்துங்கள். நன்றி.
For appointment, Doctor Arun Chinniah Camp. Contact number eight six zero eight four triple zero three five. For online consultation, India and overseas, eight one two four zero seven triple six seven, eight one two four one seven triple six seven, eight one two four six seven triple six seven. Aadhavan Siddha மருந்துகள் கிடைக்கும் இடம் Aadhavan Varmalaya, Koyambedu. Phone zero double four four eight five nine three one eight seven, eight one two four six seven triple six seven, eight one two four nine seven triple six seven. மற்றும் ஆதவன் சித்தாஷ்ரம் கிளைகளிலும் மருந்துகள் கிடைக்கும்.